ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி இயந்திரம் தொடர்ந்து வேலை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய புத்தகத்தை படிக்கலையான்னு எங்களுக்கு தெரியல. அதே நேரத்தில் திமுகவினுடைய ஒரு காலத்தினுடைய கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்துச்சு, அதை ஏன் மாத்துறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பேரவையில் இரண்டு தீர்மானங்களை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த இரண்டு தீர்மானங்களை பற்றி கொஞ்சம் விலாவரியா பேச வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா இரண்டும் முக்கியமான தீர்மானங்கள் தான். அந்த தீர்மானம் சரியா தவறா அப்படிங்கிறத பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாட்டை எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துவிட்டு வெளியே வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க, நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கூட. முதல் தீர்மானம் ஒரே நாடு ஒரே தேர்தல், இதற்கான தீர்மானம். இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து இன்னைக்கு ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியின் நிலைப்பாடுகளை மிக தெளிவாக இருக்கின்றோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது தேவை என்று சொல்வதை விட இது காலத்தினுடைய கட்டாயம். ஏன் காலத்தினுடைய கட்டாயம்னா, சுதந்திர இந்தியாவிற்கு நடைபெற்ற முதல் தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. ஐம்பத்தி இரண்டுல நடைபெற்ற முதல் தேர்தலில் அன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் இல்லைங்க, நானூத்தி சில்லற எம்பி தான் இருந்தாங்க, நானூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இருந்தாங்க. ஐம்பத்தி இரண்டு இரண்டாவது தேர்தல் அன்னைக்கு கொஞ்சம் அதிகப்படுத்துனாங்க. அறுபத்தி இரண்டு மூன்றாவது தேர்தல் அன்னைக்கு அதிகப்படுத்துனாங்க, நானூத்தி தொண்ணூத்தி நான்கு. படிப்படியாக இதை அதிகப்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்பர் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று வந்தோம். ஏன்னா ஒரு ஒரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய நம்முடைய சென்சஸ் மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்றம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினருடைய எண்ணிக்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வரை உயர்த்திக்கிட்டே வந்தோம். எழுபத்தி ஆறுல பாராளுமன்றத்தில் இதற்கு ஒரு தற்காலிகமாக ஒரு ஃப்ரீஸ் கொண்டு வந்தாங்க. குறிப்பாக ஐநூத்தி நாற்பத்தி மூணுலேயே இருக்கணும் அப்படிங்கிற கொண்டு வரப்பட்ட ஃப்ரீஸ். அது இரண்டாயிரத்தி ஒன்று வரை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த ஃப்ரீஸ் அப்படியே இருந்துச்சுங்க. தொண்ணூத்தி ஓராவது அமெண்ட்மெண்ட் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வாஜ்பேயி ஐயா வந்து மறுபடியும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் கொண்டு போனாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இன்னைக்கு இருக்கு. அதாவது மக்களவை உறுப்பினர்கள், மாநிலங்களவை உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள், இது ஒரு பகுதிங்கண்ணா. ஏன்னா ரெண்டும் கிட்டத்தட்ட கலந்துருக்கிறதா, ரெண்டு தீர்மானமே ஒரு பகுதியில் ஒன்னா இருக்கு. அதே போல சுதந்திர இந்தியாவுக்கு இந்தியா இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இந்தியா முழுவதும் ஒரே நேரத்தில் தேர்தல். ஸோ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தீர்மானம் என்ன திமுக கொண்டு வந்திருக்கின்றார்களோ, முதல் நான்கு தேர்தலை பொறுத்தவரை உறுப்பினர்கள் எண்ணிக்கை மக்கள் தொகை அடிப்படையில் உயர்ந்துச்சு. அதே நேரத்தில் தேர்தலும் கூட ஒரே நேரத்தில் நடந்துச்சு. இப்ப எங்க பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு ரெண்டு தீர்மானத்தை தனித்தனியாக பிரித்து பேச வேண்டும் என்றால், காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது லேட்டர் அறுபதுல அறுபது முடிகின்ற காலகட்டத்தில் இரண்டு முறை ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்தி மாநிலத்தினுடைய ஆட்சியை கலைச்சாங்க. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் முழுமையா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு தேதியில இந்தியால முன்னூத்தி ஐம்பத்தாறு ஆர்டிகலை தொண்ணூத்தி ஒரு முறைக்கு மேல பயன்படுத்தி இருக்கோம். இந்திரா காந்தி மட்டுமே ஐம்பது முறைக்கு கிட்டத்தட்ட பயன்படுத்தியிருக்கிறார் வேறு வேறு காலகட்டத்தில். அப்ப என்ன ஆச்சுனாங்கன்னா தேர்தலினுடைய தன்மைகள் மாறி டைம் டேபிள் மாறி மான் லோக்சபா எலெக்ஷன் ஒரு நேரமும் அசம்பிளி எலெக்ஷன் ஒரு நேரமும் முழுசா மாறிடுச்சு. ஸோ இந்தியாவை பொறுத்தவரை அடிப்படையிலே இந்த நாட்டில் ஒரே தேர்தல் தான் அடிப்படையிலே முதல் இருபது ஆண்டுகளுக்கு நாம் இருந்தோம். அதன் பிறகு காங்கிரஸ் கட்சி முன்னூத்தி ஐம்பத்தாறை பயன்படுத்த ஆரம்பித்து தேர்தலினுடைய சூழ்நிலையும் காலகட்டமும் மாறி மாறி இன்னைக்கு ஒரு வருஷத்துல சராசரியாக ஐந்திலிருந்து ஏழு தேர்தலை நாம் இந்தியா பார்க்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறி மாறி சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தலை பார்க்கிறோம். எதற்காக பாரதிய ஜனதா கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்கின்ற கொள்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம் என்றால், நம்முடைய முன்னாள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல பாகம் இரண்டுல பக்கம் இருநூத்தி எழுபத்தி மூன்றுல சொல்லியிருப்பாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தலை கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆதரித்திருப்பார்கள். நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தை பாகம் இரண்டு பக்கம் இருநூத்தி எழுபத்தி மூன்றுல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, தேர்தல்கள் இந்த மாதிரி மாறி மாறி வர்றனால ஆட்சி இயந்திரம் செயல்பட முடியாமல் ஸ்தம்பிச்சு நிற்குது. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது ஆட்சியாளர்களுக்கு ஆட்சி இயந்திரம் தொடர்ந்து வேலை செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் எழுதியிருக்காங்க. இன்னைக்கு அவருடைய மகன் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தந்தையினுடைய புத்தகத்தை படிக்கலையான்னு எங்களுக்கு தெரியல. அதே நேரத்தில் திமுகவினுடைய ஒரு காலத்தினுடைய கொள்கை ஒரே நாடு ஒரே தேர்தலாக இருந்துச்சு, அதை ஏன் மாத்துறாங்கன்னு தெரியல. ஆனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது காலத்தினுடைய கட்டாயம். நம்முடைய நாடு இப்ப இல்லைன்னா கூட ஃபியூச்சர்ல போய்த்தாங்கன்னு ஆகணும். அது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் வரப்போகுதா? இதை நான் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவராக சொல்வதை விட உங்களை போன்ற ஒரு சாதாரண மனிதனாக சொல்ல வேண்டும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. ஏன்னா ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுக்கணும். அந்த ரிப்போர்ட் இந்தியாவினுடைய எல்லா சட்டப்பேரவைக்கு போகணும். சட்டப்பேரவையில் மூன்றுல இரண்டு பங்கு ஆதரவு கேட்கணும். அதன் பிறகு பாராளுமன்றத்தில் கம்பைன்டு சிட்டிங் ஆஃப் லோக்சபா ராஜ்யசபால பாஸ் ஆகணும். இப்ப இருக்கக்கூடிய நாற்பது நாள் அது நடக்குமான்னு கேட்டீங்கன்னா பிராக்டிக்கலி நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பிராக்டிக்கலி இல்லை. அதனால் ஒரே நாடு ஒரே தேர்தல் கண்டிப்பா நடக்கும், நடக்கணும். அது எல்லோருடைய விருப்பமும் அது.
இதுல பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சொல்றாங்களா தெரியல, பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலைப்பாடு நிச்சயமாக ராம்நாத் கோவிந்த் அவர்களுடைய அறிக்கை, முன்னாள் ஜனாதிபதி அறிக்கை வரணும். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். அவங்க மக்கள்கிட்ட, அரசியல் தலைவர்கள்ட்ட கருத்து கேட்கறாங்க. அதை பொறுத்து மக்களுக்கு தெரியும் அந்த கமிட்டி என்ன சொல்றாங்க, என்ன டேட்டை வைக்கிறாங்க, என்ன டைம் ஃப்ரேம் வைக்கிறாங்க. இப்ப இரண்டாவது தீர்மானம், இரண்டாவது தீர்மானத்தில் என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும் இல்லைங்கன்னா சட்டப்பேரவை உறுப்பினர்களும் கூட, ஏன்னா ஒரே நேரத்தில் ரெண்டும் நடக்கணும். சட்டப்பேரவை உறுப்பினர்களை அதிகப்படுத்தணும், பாராளுமன்ற உறுப்பினர்களை அதிகப்படுத்தணும். இருநூத்தி முப்பத்தி நாலுல இருந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அதிகமாகணும், ஐநூத்தி நாற்பத்தி மூணுல இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமாகணும். இது ஏன் அதிகமாகணும்? இது கண்டிப்பா அதிகமாகணும், அது எந்த மாற்று கருத்து இல்லைங்கன்னா. எப்படி அதிகமாகணும், அதற்கான மாற்று கருத்துக்கள் நம்ம எல்லோருக்கும் இருக்கு. ஏன் அதிகமாக வேண்டும் என்றால், இன்னைக்கு ஒரு எம்பி இருபது லட்சம் பேர்த்த பார்க்க முடியாதுன்னா, அந்த எம்பினால இருபது லட்சம் பேர்த்துக்கு நியாயம் கொடுக்க முடியாது, அந்த எம்பினால இருபது லட்சம் பேர்த்துக்கு சேவை பண்ண முடியாது. ஒரு எம்எல்ஏ தமிழகத்துல சோழிங்கநல்லூர் போயிட்டீங்கன்னா அஞ்சரை லட்சம் ஆறு லட்சம், ஹார்பர்ல ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம். ஸோ எல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரிய தொகுதி சிறிய தொகுதி அடிப்படையில். ஸோ ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தா தொண்ணூறாயிரத்திலிருந்து சில தொகுதிகள் ரெண்டு லட்சம் இருக்கு. அங்கிருந்து அஞ்சரை லட்சம் வரைக்கும் ஒரு எம்எல்ஏ கொடுக்குறோம். அவர்களால் பணி செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா அவங்களாலேயும் முடியாது. அதனால் அரசு நிர்வாகம் ஸ்தம்பிச்சு நிற்கிறது. அதாவது அரசு இயந்திரத்தை பொறுத்தவரை அதிகாரிகள் நடத்துறாங்க, அரசியல்வாதிகளால் நடத்த முடியல, மக்களை சந்திக்க முடியல. ஒரு எம்எல்ஏ ஆபீஸ்ல எத்தனை பேர் போய் எம்எல்ஏ பார்க்க முடியுது? அதனால் இன்னைக்கு நிச்சயமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை உயர்த்தணும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஐநூத்தி நாற்பத்தி மூணுல ஃப்ரீஸ் பண்ணாங்க. ஏன் ஃப்ரீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மறைக்கக்கூடாது. அசாம்ல பிரச்சனையாச்சு, ரெஃப்யூஜி அதிகமா வந்தாங்க, பங்களாதேஷ்ல இருந்து வந்தாங்க. அப்ப அசாம் அக்காடு கையெழுத்து போட்டாங்க. அதன் பிறகு பாராளுமன்றத்தில் ஏகமனதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து வாஜ்பேயி ஐயா மறுபடியும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் ஃப்ரீஸ் பண்ணாங்க, தொண்ணூத்தி ஒன்னாவது அமெண்ட்மெண்ட். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் ஃப்ரீஸ் இருக்குன்னா. ஸோ எப்படி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த ஆண்டுக்கான சென்சஸ், இந்த டிகேட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான சென்சஸ் நடத்தி முடித்த சென்சஸ், நடத்த போற சென்சஸை வச்சு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும். அந்த முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடும் சென்சஸ் அடிப்படையில், அதுக்கு சென்சஸ் வேணும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு. ஐநூத்தி நாற்பத்தி மூன்று உயர்த்தணும், அதுக்கு சென்சஸ் வேணும். இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் உயர்த்தணும், அதுக்கு சென்சஸ் வேணும். அதனால் ஏதோ முதலமைச்சர் அவர்கள் எடுத்தங்கவுத்தன்னு ஒரு பத்து வரியில அதை எழுதி கொண்டு வந்து சட்டப்பேரவையில கொடுத்து இதற்கு நீங்க ஆதரவு கொடுங்க, எதிர்ப்பு தெரிவிங்கன்னு கேட்பது என்னை பொறுத்தவரை அடிப்படையிலே ஒரு ஒரு திங்கிங் இல்லாம, யோசனை இல்லாம கொண்டு வந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இதெல்லாமே இன்டர் கனெக்டட் தான். முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடும் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் எண்ணிக்கையும் ஒரே நேரத்தில் ஒன்னா தான் வரும். அப்படி ஒன்னா வந்தால் மட்டும்தான் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு உங்களால் அமல்படுத்த முடியும். அது இன்னைக்கு நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நடக்க போகின்ற சென்சஸ் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன், அது இருபத்தி ஒன்பது பார்லிமெண்டா இருக்கும், அதுக்கு முன்னாடி வர சட்டப்பேரவையா இருக்கும், அதற்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கோம் என்றால் நிச்சயமாக இது வரும். இப்ப இரண்டாவது கருத்து, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் இந்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை அதிகரிப்பதை எப்படி பார்க்கறீங்க? ஸோ பாரதிய ஜனதா கட்சி இதை தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். மக்கள் தொகை மட்டுமே ஒரு கணக்கீடாக இருக்கக்கூடாது என்பதிலே பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கருத்து தொடர்ந்து சொல்றோம். Population is not the only criteria. காரணம், இன்னைக்கு ஒரு ஒரு மாநிலத்தினுடைய டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேஷியோ டிஎஃப்ஆர், அதாவது சராசரியாக ஒரு தாய்க்கு எத்தனை குழந்தை பிறக்கிறாங்க, இந்தியாவுடைய ரீப்ளேஸ்மெண்ட் ஃபர்டிலிட்டி லெவல் ரெண்டு புள்ளி ஒண்ணுங்கண்ணா. இன்னைக்கு சில மாநிலங்கள் மூன்றையில் இருக்கு, சில மாநிலங்கள் ஒன்று புள்ளி ஏழுல இருக்கு, சில மாநிலங்கள் ரெண்டு புள்ளி ஒன்றை மீட் பண்ணியிருக்கோம். தமிழகம் போன்ற மாநிலங்கள் பாப்புலேஷன் கண்ட்ரோலில் one point nine two two point ஒன்ல இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பிரதமர் அவர்கள் மொடாலிட்டி பற்றி சொல்லல, பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருக்கும் என்று சொல்லல. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரே நாடு ஒரே தேர்தல். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தும். அதனால் யாருக்கும் பாதகம் இல்லாம, எந்த ஒரு மாநிலத்திற்கும் பிரச்சனை இல்லாம எல்லா மாநிலமும் சுமூகமா எடுத்துட்டு போவோம். உதாரணத்திற்கு இன்னைக்கு இருக்கிறத டபுள் பண்ணலாமா? இன்னைக்கு தமிழகத்துல முப்பத்தொன்பது இருக்காங்க, இன்டூ ஒன் பாயிண்ட் எயிட் பண்ணலாமா? இல்ல U P into one point eight பண்ணலாமா? இன்னைக்கு இருக்கிறத அதே ப்ரொபோர்ஷனேட் ரேஷியோல அதிகப்படுத்தலாமா? ஒரு ஆப்ஷன் தான். அல்லது வேறு ஒரு கிரைட்டீரியா கொண்டு வந்து அதிகப்படுத்தலாமா? அது ஒரு ஆப்ஷன். ஸோ எதுவுமே சொல்லாதப்ப பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய நிலைப்பாடு மக்கள் தொகை மட்டுமே அடிப்படை ஆதாரம் இல்லை என்று நாங்கள் தொடர்ந்து சொல்லியும் கூட முதலமைச்சர் அவர்கள் யாரை குழப்புவதற்காக இன்னொரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதனால் இரண்டு தீர்மானத்தை ஆழமா பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தணும், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும். மொடாலிட்டிஸை பற்றி எங்களுக்கும் கருத்து இருக்கு, அது வருகின்ற பொழுது பார்த்து கொள்ளலாம். யாருக்கும் பிரச்சனை இல்லாம மோடி ஐயா கொண்டு வருவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.